முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அன்போட பார்க்க போற மக்களுக்கு அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் இப்போ ஒரு தடையை விதிச்சிருக்கிறாங்க. அது என்ன தடை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்காலையில் அமைந்திருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷவின் கால்டன் இல்லத்துக்கு அவரை பார்க்கறதுக்கு ஒவ்வொரு நாளும் பெருமளவான மக்கள்கள் அங்கு செல்றதா சொல்லப்படுது. இப்படி செல்லும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ஷவிற்காக உணவு எல்லாமே எடுத்து செல்றதாகவும் தெரிவிக்கப்படுது. இப்படி உணவுகளை மட்டும் எடுத்து செல்லாம அங்க போறவங்க எல்லாருமே மஹிந்த ராஜபக்ஷவோட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்றதுல அதிகமா ஆர்வம் காட்டி வராங்களாம். இந்த நிலையில தான் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து மஹிந்த ராஜபக்ஷவை பார்வையிடும் போது அவரோட புகைப்படம் எடுக்கிற விஷயம் வந்து இனிமே தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டதன் பிறகு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த ராஜபக்ஷ தங்காலையில் அமைந்திருக்கக்கூடிய அவருடைய கால்டன் இல்லத்துல இப்ப வசிச்சு வராரு. இவரு கொழும்புல இருந்து தங்காலைக்கு சென்ற பிறகு ஒவ்வொரு நாளுமே அதிகளவான மக்கள் அவரை பார்வையிடுறதுக்காக வர்றதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளும் மஹிந்த ராஜபக்ஷவை பார்வையிடுவதற்காக சென்று வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு அதிகாரிகள் இப்படி ஒரு தடையை விதிச்சிருக்கிறாங்க.